நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எரேமியா 15:19-21 முடிய. எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே: நீ திரும்பி வந்தால் நான் உன்னை உன்னுடைய நிலைக்கு கொண்டு வருவேன். என் முன் வந்து நிற்பாய். பயனில நீக்கி பயனுள்ள பேசின் நீ என் இறைவாக்கினனாக இருப்பாய். அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள். நீ அவர்களிடம் திரும்ப வேண்டாம். நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன். முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன். சிந்தனை. எரேமியாவின் அழைப்பு புதுப்பிக்கப்படுகிறது. எரேமியாவினுள் ஒரு ஆன்மீக போராட்டம் நிகழ்கிறது. ஆண்டவருக்கு பணி செய்த போதிலும், மக்களுக்காக பரிந்து பேசிய போதிலும் தமக்கு துன்பம் ஏற்படுகிறதே என கடவுளிடம் முறையிடுகிறார். உடன் இருப்பதாக சொல்லி அழைத்த கடவுள் கைவிட்டு விட்டாரோ, ஏமாற்றி விட்டாரோ என்னும் எண்ணம் அவரில் எழுகிறது. இறைவன் தமது உடனிருப்பை மீண்டும் உறுதி செய்கிறார். இறைவாக்கு பணி எளிதானது அன்று. மக்கள் இறை வார்த்தையை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்வதுமில்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. இறை வாக்கினருக்கு தீமை செய்யவே அவர்கள் காத்திருக்கிறார்கள். இருப்பினும் இறைவன் தமது பணியை செய்பவர்களை கைவிடுவதில்லை. என்றும் நல்லவராக வாழ்வதற்கும் நல்லது செய்வதற்கும் போராட வேண்டியுள்ளது. அடக்குமுறைகளுக்கும் ஆதிக்க சக்திகளுக்கும் பலியாக வேண்டியுள்ளது. இருப்பினும் இறைவாக்கு பணியாளர்களுக்கு இது புதிதல்ல. இது பழங்கால தொட்டு நிலவி வரும் வரலாறு என்பதை இப்பகுதி படம் பிடித்து காட்டுகிறது. எனவே நாம் ஒருபொழுதும் சோர்ந்து போகாமல் நம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.